ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை என்ற சிறப்பான பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே நாற்பத்தி இரண்டாவது பாசுரம் இன்றைய அனுபவத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பழுதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள் என்று தொடங்கக்கூடிய பாசுரம். திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்ற சிறப்பா சிறப்பு பெற்ற பிரபந்தம் திருமாலை. அதிலே நாற்பத்தி இரண்டாவது பாசுரம். தங்களது பிறப்பு மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றால் தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புல நகத்தடக்கி காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலையில் இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே என்று திருமாலையின் பாசுரம் முப்பத்தி எட்டாவது பாசுரத்தில் சொல்லப்பட்ட ஆழ்பொருளை அறிந்தவர்கள். இப்படிப்பட்ட ஞானம் இல்லாமல் உயர்ந்த பிறவி மற்றும் நடத்தை கொண்டவர்களால் சர்வேஸ்வரனுக்கு நிகராக வைத்து பூஜிக்கப்பட வேண்டியவர்கள் என்கிறார். மேலும் தங்களுக்கு ஞானத்தை அளிப்பது, தங்களிடமிருந்து ஞானத்தை பெறுவது போன்ற செயல்களுக்கும் தகுதியானவர்கள் அவர்கள். பாசுரத்தை பார்க்கலாம். பழுதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள். பழுது இலா ஒழுகலாற்று பல சதி பேதிமார்கள் இழி குலத்தவர்களேனும் எம் அடியார்கள் ஆகில் தொழுமின் நீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. பழுது இலா ஒழுகலாற்று பழுதிலா ஒழுகலாற்று பல செவதி பல சது பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்கள் ஆகில் தொழுமின் நீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருணினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. அற்புதமாக சொல்கிறார். அடியார்கள் பாகவதர்களுடைய பெருமையை இன்னும் இதை விட எப்படி சொல்ல முடியும் என்பது புரியவில்லை, அந்த அளவுக்கு சொல்கிறார். பதபதார்த்தம் பார்க்கலாம். மதில் திருவரங்கத்தானே ஒழுகல் ஆறு பிரம்மன் முதல் தங்கள் அளவும் நீண்டு வருகிற வம்ச பரம்பரையிலே பழுது இலா ஒரு தோஷமும் இல்லாதவர்களாய் பல சது பேதிமார்கள் நாலு வேதங்களையும் அத்தியனம் செய்பவர்களே எம் அடியார்களாகில் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். பல சது பேதிமார்கள் எம் அடியார்களாகில் நமக்கு அடிமைப்பட்டவர்கள் என்று அபி அபிமானிக்கலாம்படியாயிருப்பவர்கள் இழிகுலத்தவரேலும் கீழான குலத்தில் பிறந்தவர்களாய் இருந்தாலும் நீர் நீங்கள் தொழுமின் அவர்களை தொழுங்கள், கொடுமின் உங்களிடத்தில் உள்ள விசேஷ அர்த்தங்களை அவர்களுக்கு உபதேசியுங்கள், கொள்மின் அவர்களிடத்தில் விசேஷ அர்த்தங்கள் உண்டாகில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள் என்று அருளி செய்து என்று நின்னொடும் ஒக்க உனக்கு சமமாக உனக்கு சரிசமமாக வழிபட அவர்களை ஆராதிக்கும்படியாக அருளினாய் போலும். எம்பெருமானுக்கு சமமாக அவர்களை ஆராதிக்க வேண்டும் என்று அருளினாய் போலும், அருளி செய்தாய் என்றோ என்கிறார் இந்த பாசுரத்திலே. மதில் திருவரங்கத்தானே பிரம்மன் முதல் தங்கள் அளவும் நீண்டு வருகிற வம்ச பரம்பரையில் ஒரு குற்றமும் இல்லாதவர்களாய் நான்கு வேதங்களையும் ஓதுகின்றவர்களே, நமக்கு அடிமைப்பட்டவர்கள் என்றிருக்கும் பாகவதர்கள் கீழான குலத்தில் பிறந்தவர்களே ஆனாலும் நீங்கள் அவர்களை தொழுங்கள், உங்களிடமுள்ள சிறந்த பொருள்களை அவர்களுக்கு உபதேசியுங்கள், அவர்களிடம் சிறந்த பொருள்கள் உண்டானால் கேட்டு தெளியுங்கள் என்று அருளி செய்து உனக்கு சமமாக அவர்களை ஆராதிக்கும்படி அடியாக ஆராதிக்கும்படியாக உனக்கு சமமாக ஆராதிக்கும்படியாக அருளி செய்தால் அல்லவோ என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய பொருளாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய உரை விவரணம் பார்க்கலாம். பழுது இலா ஒழுகலாற்று நான்முகன் தொடக்கமாக தங்கள் வரையிலுள்ள நீண்ட பரம்பரையில் ஒருவர் கூட தோஷம் இல்லவர் உள்ளவர்கள் என்று கூற இயலாதபடி உள்ளவர்கள். அதாவது பிறப்பு ஒழுக்கம் போன்ற எந்த ஒன்றிலும் பிராமணியம் விலகாமல் உள்ளவர்கள், பல சேது சது பேதிமார்கள். இப்படியாக உள்ள பரம்பரையில் நான்கு வேதங்களையும் அத்தியனம் செய்பவர்கள் பலர் உள்ளனர் என்பது கருத்து. அவர்களை சதுர் வேதிமார்களே என்று அழைக்கிறார். சதுர்வேதா ரிஷயக, ரிஷிகள் நான்கு வேதங்களையும் அத்தியனம் செய்பவர்கள் என்று கூறுவதற்கேற்ப இவர்கள் ரிஷிகளுக்கு சமமாக உள்ளவர்கள். ஒழுகல் என்றால் நெடுமை என்று பொருள், ஆறு என்றால் மார்க்கம் என்று பொருள். இழிகுலத்தவர்களேலும் ஒரு சிலர் இதனை காட்டிலும் தாழ்ந்த பிறவியே இருக்க முடியாது என்று கூறும்படியான தாழ்ந்த பிறவியில் பிறந்தாலும் இழிகுலத்தவர்கள் ஏலும் ஏலும் இதிலே கண்ணனமுருமான் சொன்னது போல பகுநாம் ஜன்மநாமந்தே பல பிறவிகளுக்கு பின்னரே என்று கூறுவதற்கு ஏற்ப புண்ணியம் நிறைந்த பல பிறவிகள் எடுத்த பின்னர் மட்டுமே ஒருவனுக்கு தனது ஸ்வரூப ஞானம் பிறக்கும். அதாவது எம்பெருமானே பிராபியமும் பிராபகமும் ஆறும் பேரும்.
உபாயமும் உபேயமும் வழியும் அடைய வேண்டிய பொருளும் ஆவான் என்ற அறிவு பிறக்கும். ஆகவே முப்பத்தெட்டாவது பாசுரத்தில் கூறப்பட்ட ஞானம் கொண்டவர்களுக்கு தாழ்ந்த பிறவி அமையாது. ஆனால் ஆனாலும் ஒரு சிலருக்கு விதுரன், தர்மவியாதன் போன்றவர்கள் போன்று தாழ்ந்த ஜாதி பிறவி அமைந்து விட்டாலும் எம் அடியார்களாகில், அவர்கள் என்னுடைய அடியார்களாகில் என்னுடனான எல்லா விதமான உறவையும் அறிந்து கொண்டு அப்படிப்பட்ட அத்தகைய ஞானத்திற்கு ஏற்றபடி வாழ்ந்து எனக்கு செய்யும் கைங்கரியம் மட்டுமே தங்களது வாழ்வின் அனைத்து நன்மை என்று எண்ணியபடி இருக்கக்கூடும். இவர்கள் விஷயத்தில் அழகிய மணவாளன் இவர்களை பொறுத்தவரை நாமே இவர்களுக்கு உபாயமாகவும் உபேயமாகவும் எல்லா உறவுமாகவும் இருப்போம் என்று எண்ணும்படியாக உள்ளவர்களாகையாலே எம் அடியார் என்று அவனால் அபிமானிக்கப்படக்கூடியவர்கள் என்பது கருத்து. தொழுமின் நீர், நீங்கள் தொழுங்கள். ஏத ஏவ சதாம் தமக, அடக்கமாக உள்ளதற்கு காரணம் என்று கூறுவது போன்று உங்களது கல்வி, பிறப்பு மற்றும் ஒழுக்கம் மூலமாக வரும் மேன்மை போன்றவை உங்களது கர்வத்திற்கு காரணமாகிவிடக்கூடாது. இவை உங்களது அடக்கத்திற்கு காரணமாக வேண்டுமென்றால் நீங்கள் எமது அடியார்களின் கால்களில் விழுவீர்களாக. தொழுமின் நீர் என்று சொல்கிறார். ஜிதந்தே ஸ்தோத்திரம் ஒன்று ஒன்பது கூறுகிறது, காலேஸ்வபிச சர்வேச, காலேஸ்வபி ச சர்வேச சர்வேசு, அனைத்து காலங்களிலும் எல்லா காலங்களிலும் என்று கூறும் வரிகளின்படி அழகிய மணவாளனின் நிர்கேத கிருபை மட்டுமே அபயம் அளிப்பதாகும். அழகிய மணவாளனுடைய எதையும் எதிர்பாராத கருணை, அவன் எதையும் நம்மிடம் எதிர்பார்ப்பதில்லை. அப்படிப்பட்ட நிர்ஹேதுக கிருபை மட்டுமே அபயம் அளிப்பதாகும். மற்ற அனைத்து உபாயங்களும் அச்சத்தையே விளைவிக்கும் என்பதை அறிந்து நீங்கள் அதே நினைவுடைய அவர்களை, அந்த பாகவதர்களை ஆராதிப்பீர்களாக. வைகுண்டஸ்தவம் கூறுவது பரஸ்பர நீசபாவைஹி, பரஸ்பர நீசபாவைஹி, ஒருவருக்கொருவர் அடிம அடிமைகளாக இருப்பதை விரும்புபவர்கள் என்று கூறுவது போன்று ஆத்மஸ்வரூபத்திற்கு இயல்பான அடிமைத்தனம் என்பது அவர்களுக்கு பிறந்தது முதலே இயல்பாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு உயர்ந்த ஜாதியில் பிறந்ததனால் உண்டான கர்வம், துரபிமானம் காரணமாக அத்தகைய அடிமைத்தனம், நைச்சியம் பற்றிய சிந்தனை கூட உண்டாவது கடினமே ஆகும். நீங்கள் அவர்களை சென்று தொழுதால் உங்களது பிறப்பிலே உண்டாகிற கர்வம் உள்ளிட்டவை விலகிவிடும். தாழ்ந்த பிறவியில் பிறந்த ஒருவன் அந்தணனுக்கு பாதுகாப்பு அளிப்பவனாக உள்ள நிலையை எங்கே காணலாம்? கைசிக புராணத்தில் காணலாம். அந்தணன் ஒருவனிடம் அந்தணத்தன்மை விலகியதால் உண்டான பிரம்மராட்சஸ் என்னும் தன்மை நம்பாடுவான் என்னும் தாழ்ந்த பிறவி கொண்டவனால் நீங்கியதை காணலாம். இது இந்த வரலாறு நாம் ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். கொடுமின் கொள்மின், கொடுமின் கொள்மின். அப்படிப்பட்டவர்கள் உங்களிடமிருந்து ஞானம் பெற வேண்டும் என்று வந்தால் அவர்களுக்கு ஞானம் அளிப்பீர்களாக. அவர்கள் உங்களுக்கு எம்பெருமானை பற்றி கூற வந்தால் அதனை கேட்டு பேறு பெறுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள். ஒத்த பிறப்பு மூலமே ஒருவனுக்கு, ஒத்த பிறப்பு மூலம் மட்டுமே ஒருவருக்கு ஒருவர் ஞானம் போன்றவற்றை பரிமாறுதல், ஒத்த குணங்கள் மூலம் மட்டுமே ஒருவருக்கொருவர் ஞானம் போன்றவற்றை பரிமாறுதல் ஆகியவை அந்த ஜென்மத்தோடே போகக்கூடியவையாகையாலே அவை நீர் மீது எழுதிய எழுத்துக்கள் போன்று நிலையற்றவை. பாசுரம் முப்பத்தி எட்டில் சொல்லப்பட்ட ஞானம் கொண்டவர்களுடன் கொள்ளும் தொடர்பு என்பது இது போன்றதல்ல. இந்த சரீரம் விழுந்த பின்பும் பரமபதத்திலும் தொடர்வதாக அது அமையும் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல். அழகிய மணவாளா, மோட்சத்தை அளிக்க வல்ல நீயே இந்த பாசுரத்தின் பொருளை இதுவரை அருளி செய்திய பின்னர் வேறென்ன ஐயம் உள்ளது? மோட்சத்தை கொடுக்க வல்ல நீயே இந்த பாசுரத்தின் பொருளை இதுவரை அருளி செய்த பின்னர் வேறு என்ன ஐயம் இருக்கிறது? ஒன்றுமில்லை. என்று நின்னோடும் ஒக்க வழிபட, எனக்கு மேல் வழிபடத்தக்கவர் யாரும் இல்லை, ஆகவே என்னை வணங்குவதாகவே எண்ணி அவர்களை ஆராதனை செய்து நல்வழியில் செல்லுங்கள் என்று அருளினாய் அருளினாய். கருட புராணத்திலே பக்தி பக்தி ரஷ்டவிதாகி ஏசா யஸ்மின் மிலேச்ச அபிவர்த்ததே ச விப்ரோந்தரோ முனிஹி ஸ்ரீமான் ச யதிஹி ச ச பண்டிதக தஸ்மை தேயம் ததோ கிராஹ்யம் ச ச பூஜ்யோ யதாஹி அகம். என்னிடம் எட்டு விதமான பக்தி யாரிடம் இருக்கிறதோ அவன் மிலேச்சனாக இருந்தாலும் அந்தணர்களை காட்டிலும் உயர்ந்தவன், முனிவன், செல்வம் படைத்தவன், பண்டிதன், அவனிடமிருந்து ஞானம் பெற இயலும். என்னை போன்றே அவனும் வணங்கத்தக்கவன் என்றது காணலாம். கருட புராணத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. எம்பெருமானிடம் இருக்கிற எம்பெருமானிடம் செய்ய வேண்டிய எட்டு விதமான பக்தி என்ன? எம்பெருமானின் பக்தர்களிடம் வாத்சல்யம், எம்பெருமானை ஆராதனம் செய்வதை ஆமோதித்தல், தானே எம்பெருமானை பூஜித்தல், எம்பெருமான் விஷயத்தில் ஆடம்பரமற்றிருத்தல், எம்பெருமானின் கதைகளை கேட்பதில் அன்பு, எம்பெருமானை நினைக்கும் போது குரல் தழுதழுத்தும் கண்ணீர் மல்கியும் உடம்பு மயிர்கூச்செறிந்து கொண்டும் இருக்கை, எப்போதும் எம்பெருமானை நினைத்திருக்கை, எம்பெருமானிடம் வேறு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் கேளாதிருப்பை. இந்த எட்டும் தான் எம்பெருமானிடம் செய்ய வேண்டிய பக்தி. எட்டு வகையான பக்தி. எம்பெருமானின் பக்தர்களிடம் வாத்சல்யம், எம்பெருமானை ஆராதனம் செய்வதை ஆமோதித்தல், தானே எம்பெருமானை பூஜித்தல், எம்பெருமான் விஷயத்தில் ஆடம்பரமற்றிருத்தல், எம்பெருமானின் கதைகளை கேட்பதில் அன்பு, எம்பெருமானை நினைக்கும் போது குரல் தழுதழுத்தும் கண்ணீர் மல்கியும் உடம்பு மயிர்கூச்சரிந்து கொண்டும் இருத்தல், எப்போதும் எம்பெருமானை நினைத்திருத்தல், எம்பெருமானிடம் வேறு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் கேளாதிருத்தல். அருளினாய், இப்படிப்பட்ட உயர்ந்த ரகசியத்தை உனது கருணையால் நீ எங்களுக்கு அருளிச் செய்தாய் அல்லவோ. திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் தீர்த்தங்களே என்று பூசித்து நல்கி உரைப்பர்தம் தேவியர்க்கே என்னும்படி அழகிய மணவாளனின் அடியார்கள் குறித்து நித்தியசூரிகள் தங்கள் துணைவிகளுக்கு மிகவும் அரிதான உபதேசம் போன்று சொல்வார்கள் என்று சொல்கிறார் நம்மாழ்வார். போல் இந்த பொருளை முதலில் அருளி செய்தவர் வராகப் பெருமாள். அதனை தனது பாசுரம் மூலமும் இந்த ஆழ்வார் அருளி செய்தார். இந்த பாசுரத்தை தன் திருமுன்பே ஆழ்வார் விண்ணப்பிக்க இதனை பெரிய பெருமாள் நடத்தி காட்டினான். அகஸ்தியர் மூலம் ராமன் ராமாயணம் கேட்டது போன்று இங்கு தான் உரைத்தவற்றை ஆழ்வார் மூலமாக அழகிய மணவாளன் கேட்டு உகந்தான். மதில் திருவரங்கத்தானே, தான் கூறியதை வெறும் உபதேசம் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது என்று திருவரங்கம் பெரிய கோயிலிலே உயர்ந்த முனிவரான லோகசாரங்கன் என்பவரை திருப்பாணாழ்வாரை தன் தோளிலே தூக்கி வரச் செய்து செய்கையாலும் உணர்த்தினான் எம்பெருமான். மதில் திருவரங்கத்தானே, உனது திருக்கோயிலின் மதில்களை தாண்ட இயன்றால் அல்லவோ நீ உரைத்த இந்த உபதேசத்தை மீற இயலும். இந்த பாசுரம் ஸ்ரீபாத தீர்த்த மகிமையை சொல்கிறது என்றும் சில வியாக்கியானங்கள் உள்ளன. சென்ற பாசுரத்தில் போனகம் செய்த சேடம் என்று பாகவத பிரசாதத்தின் பெருமையை சொல்லி இங்கு தீர்த்தத்தின் பெருமையை சொல்லுவது பொருத்தம்தானே. கொண்மின் கொடுமின் அத்த கிராமத்தை ஒட்டி மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை கொள்ளுங்கள், அவர்கள் பிரார்த்தித்தால் ஸ்ரீபாத தீர்த்தம் கொடுங்கள். அதாவது கொண்மின் கொடுமின் என்பதற்கு உள்ள அர்த்த கிரமத்தை ஒட்டி மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை கொள்ளுங்கள், அவர்கள் பிரார்த்தித்தால் அவர்களுக்கு ஸ்ரீபாத தீர்த்தம் கொடுங்கள் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய். நின்னொடும் என்றது சாஸ்திரங்களில் எம்பெருமானுடைய அவதாரமாக குறிக்கப்படும் ஆச்சாரியனொடும் என்று பொருள்படும். ஸ்வச்சாரிய ஸ்வ ஆச்சாரியமிவ தம் திருஷ்டுவா, வைஷ்ணவனை தன் ஆச்சாரியன் போல் கௌரவத்துடன் பார்த்து என்று ஆச்சாரியனை போன்றே பாகவதர்களை ஆராதிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அவித்தியம் வா சவித்தியம் வா, ஸ்ரீ வைஷ்ணவன் படிப்பறிவு அற்றவனாயிருந்தாலும் கௌரவிக்கத்தக்கவன் என்று சொல்லப்பட்டுள்ளதல்லவா. அவித்தியம் வா சவித்தியம் வா. நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே தேவர் வைகல் தீர்த்தங்களே என்று சொன்னபடி நித்திய சூரிகள் ஆதரித்ததும் தீர்த்த வைபவத்தால் அல்லவோ. மேலும் அவரே பாதங்கள் கழுவினர் என்று திருவாய்மொழியிலே நித்திய சூரிகள் ஸ்ரீபாத தீர்த்தம் கொள்வதை காட்டினார் என்றோ என்று தீர்த்த மகிமையும் ஸ்ரீபாத தீர்த்த மகிமையும் இங்கே சுட்டி காட்டப்பட்டது என்பதை அறியலாம். மொத்தத்தில் பாகவதருடைய பெருமைகளை அற்புதமாக அருளி செய்யக்கூடிய மற்றும் ஒரு பாசுரம் இது. பகவத் கைங்கரியத்தை விட பாகவத கைங்கரியம் மிகவும் உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. வைணவர்களை மிகவும் மதிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய ஒரு சொல்லக்கூடிய ஒரு பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பழுதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்கள் ஆகில் தொழுமின் நீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. பழுதிலா ஒழுகலாற்று பலச்சது பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியர்கள் ஆயில் தொழுமின் நீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே என்று அற்புதமான இந்த பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வாரை சிக்கன பிடித்த இறுகப் பிடித்த அரங்கன் அரங்கநாதன் அழகிய மணவாளன் நம்பெருமாள் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனைத் தவிர யாரையும் பாடமாட்டேன், யாரையும் பார்க்க மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர், உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.